6 மாதத்துக்கு ஒரு முறை நிறம் மாறும் அதிசயலிங்கம். அது மட்டும் இல்லாமல் புதனுக்கான பரிகார ஸ்தலம் சத்யநாத சுவாமி கோயில். விநாயகருக்கு திருமணம் நடந்த கோயில் கச்சி அநேக தங்காவதீஸ்வரர் திருக்கோயில். இங்க இருக்கிற சிவபெருமான விநாயகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. 2 மூலவர்கள் இருக்கும் திருமேற்றளீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில்ல விஷ்ணு சிவலிங்க ரூபத்தில் இருக்காரு. சிவபெருமானால உருவாக்கப்பட்ட சுந்தர தீர்த்தம். ஒரே கோயில்ல 2 மூலவர் இருக்கிற கிருபாநாத சுவாமி கோயில், தாளபுரீஸ்வரர் கோயில். இது பாடல் பெற்ற ஸ்தலமும் கூட. 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பல மர்மங்கள் நிறைந்த திருப்பனமூர் சிவன் கோயில். இப்போ இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் முன்னோடியான மலையை குடைந்து குடையப்பட்ட மாமண்டூர் குடவரை கோயில்கள். இந்திரன், யமன், வாலி வழிபட்ட குரங்கணில் முட்டம் சிவன் கோயிலுங்க. இந்த 7 இடங்களுக்கும் நம்ம ஒரே நாள்ல பயணம் பண்ண போறோம். இந்த 7 இடங்கள்ல 5 பாடல் பெற்ற ஸ்தலம், 3 மேற்கு நோக்கிய சிவாலயங்கள், சிவபெருமானுடைய திருவிளையாடல் நிகழ்ந்த இடங்கள்னு நிறைய அற்புதமான வரலாற்று சிறப்பம்சம் உள்ள கோயில்களுக்கு நம்ம பயணம் பண்ண போறோங்க. இந்த பயணத்துல கோயில்களுடைய கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வரலாறு, புராணம்னு அனைத்து விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சிவாலய பயணத்துக்கு நீங்க காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு காலையில 7 மணிக்கு வந்துடணும். என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்போ வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களை கூட்டிக்கிட்டு காலை உணவு நம்ம முடிச்சுட்டு அனைத்து கோயில்களுக்கும், நம்ம சொன்ன அனைத்து கோயில்களுக்கும் போயிட்டு மாலை 6 மணிக்கு வந்து நம்ம திரும்பி காஞ்சிபுரத்துலேயே வந்து நம்ம உங்களை சேர்த்துருவோம். இதில் வாகன வசதி, ஏசியுடன் கூடிய வாகன வசதி, ப்ரீமியமான பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகிடும். ஸோ இந்த பயணத்துக்கு நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா கால் பண்ணி உங்களுடைய பதிவை முன்பதிவு பண்ணிக்கோங்க.